பொன்னாக்குடி சமத்துவபுரம்.
சந்தை வந்து அருமையான மூணு குட்டி ஆடு.
ஆ, மூணு குட்டி ஆடு.
ஒரு தாயாடு மூணு குட்டி.
ஆமாம்,
என்ன குட்டிகள் அழைச்ச மூணு குட்டியும்?
ஒரு கிடா குட்டி ரெண்டு பொருவை.
ரெண்டு வியாபாரியா நீங்க விவசாயியா?
இல்லை, வீட்டுக்காரர் விவசாயி, சொந்த ஆடு.
சொந்த குட்டி. நல்ல அருமையானதை விற்க போறீங்களா? ஏன்
சரி, நமக்கு அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. துட்டு இல்லை, கஷ்டம், துட்டு கஷ்டம்.
அப்படியா? பைசா இப்ப அவசரமா தேவைப்படுதா?
ஆமாம், அதனால கொண்டு வந்தேன்.
வீட்டுல கிடக்கிறது எல்லாமே மூணு குட்டி வரைக்கும் தானா?
இல்லை இல்லை, ரெண்டு குட்டி வர்க்கமும் கிடக்கு.
இந்த மூணு குட்டி வர்க்கத்தை வச்சுக்கலாம்ல?
வச்சிருக்கிறதுக்கு இப்போ நமக்கு அவசரம்.
எவ்வளவு சொல்றீங்க?
பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா.
போய் பரவாயில்ல.
பதிமூணு வரை கேட்காங்க.
இன்னொரு ஆயிரம் ரூபாய் தர்க்கத்துல நிக்குதோ?
ஆ ஆ
இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம் கொண்டு போனா
அது அது பாட்டு யூனிட் கிடக்கும், பிரச்சனை கிடையாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லா டைமும் மூணு குட்டி தான் போடுறோம். அல்ல இடையில இடையில எப்பமா தான் போடுறோம்.
இல்லை, எல்லா பக்கமும் மூணு தான் போடுறது.
மூணு குட்டி வர்க்கம் தான் வாங்குறவங்களுக்கு லாபம்.
லாபம்.
பத்மநாபமங்கலம் வீட்டுக்கு வளர்க்க ஆசையா செல்ல செல்லமாக வளர்க்குறது தான்.
ஆசைப்பாட்டுக்கு எத்தனை குட்டி வளர்க்கீங்க?
ஆமாம். இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு, இதான் முதல் குட்டி.
இதான் புதுசு.
ஆமாம்,
புதுசுனா இவ்வளவு பொடிச்சா பிடிக்கிறீங்களா?
பால் கொடுத்து வளர்த்துக்கலாம்னா.
வளர்த்துடலாம், நம்பிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம். ரெண்டு ஐநூறு சொன்னாங்க.
நான் எத்தனை நாள் குட்டியா இருக்குது?
ஒரு ஒரு மாதம் குட்டி இருக்கும்.
ஒரு மாசம் குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஆ,
ஆ, நான் ஒரு ஒன்று எண்ணூறு கொடுத்தேன்.
ஒண்ணு எண்ணூறு. ஒரு மாசம் இருக்காது, அதுக்கு கீழே தான் இருக்கும் போலுக்குண்ணா.
மழை டைம்ல அப்படிதான் கொஞ்சம் உஷார் இல்லாமல் இருக்கும்ல. சும்மா செல்லமாக வளர்க்கறதுக்காண்டி தான் வாங்குது.
எல்லாமே எல்லாரும் நாய்க்குட்டி தான் வளர்ப்பாங்க.
இது ஆட்டுக்குட்டியும் வளர்க்க தான்.
வளர்க்கலாம்னா பாசத்துக்கு வளர்க்கலாம்.
ஆ, பாசத்துக்காண்டி.
பாசம் கொஞ்சம் பெருசுன்னு அந்த கிளைமேட்டுக்கு தாங்கும். இது கொஞ்சம் கஷ்டம்லாம் இல்லையா?
இல்லை, இது பால் கொடுத்து நம்ம வளர்த்துக்கலாம். ஒரு குட்டி தான், ஒரு குட்டி தானே, நல்லா உஷாராக வளர்த்துடலாம்.
வீட்டை விட்டு வெளியே விடக்கூடாது. என்ன வெளியே வெளியே விட்டுற கூடாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
பால் மாடு இருக்குன்னா வெளியே வாங்கி கொடுக்க வேண்டியது.
மாடு வீட்டில் இருக்கு.
மாடு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க வெளியே?
இல்லை, வீட்டுக்கு தான், வீட்டு யூஸுக்கு தான். அது குழந்தைக்காண்டி தான் பால் இருக்கு.
நாட்டு மாடா?
ஆமாம், அதில் கொஞ்சம் கொடுத்து வளர்த்துக்கலாம்.
நாட்டு மாடு, நாட்டு மாடு பால் கிடைக்காத, ஆட்டுக்குட்டிக்கு கொடுத்து வச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்பை அருமையான கொடியாடு. சந்தைக்கு வந்தாலே தான் டாப்பு.
ஆமா, பல்லு ஆறே பல்லு.
பல்ல பாக்கீங்கன்னா நாலு பல்லு.
பதினஞ்சு ரூபா.
எவ்வளவு சொன்னாங்க நினைச்சு சொன்ன ஆரம்பத்துல?
ஆ, பதினெட்டு ரூபாண்ணா.
கடைசியில் முடிஞ்சது
பதினாலு.
சென்னை ஆடு தானோ?
ஏழாடு
ஓய், இவ்வளவு நாடு வளைக்க ஊர்ல
ஏழு இருபதாறு
எல்லாம் வேலையாடு கொடியாடு தானே.
ஓடு விளையாடு.
சரி, இவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்களா? இதுல இருந்து ஜெயிக்க முடியுமா?
ஆமா, ஜெயிக்கலாம்ல, ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம்.
வேலையாடுல ஜெயிக்கலாம், எவ்வளவு அமௌண்ட் போட்டாலும் ஜெயிக்கலாம்.
நான் ஏமங்கலத்துலேருந்து வரோம், நாங்குநேரி உள்ள.
அருமையான கிடா
ஆமாம், புது வருஷத்துக்கு வெட்ட இருக்கு.
கசாப்புக்கு.
கசாப்
ஹாப்பி நியூ இயருக்கா?
Happy new year.
ஆ, நீங்க கடை மாதிரி வச்சிருக்கீங்களா இல்ல புது வருஷத்துக்கு மட்டும் அப்படி?
புது வருஷம் பண்டிகை டைம் வெட்டுறோம்.
ஓகே, புது வருஷம், கிறிஸ்துமஸ், பொங்கல்.
கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி.
ஆ, எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க?
வீட்டில் ஒரு அஞ்சாறு கிடக்கு, இங்கே ஒன்று தான் வாங்கியிருக்கு.
ஒரு கிலோ கறி எவ்வளவு அண்ணாச்சி? இந்த கிடா கறி தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா
இப்படி அதுக்கு கீழே போட்டா கட்டுப்படி ஆகாதோ?
கட்டுப்படி ஆகாது.
தோத்துரும்.
தோத்துருவீங்க.
சொன்னது பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க, பதிமூணு எழுநூறு வாங்கியிருக்கு.
ஆ, கிட்டத்தட்ட பதினாலாயிரம் வந்துட்டு.
பதினாலாயிரம் ரூபா செலவு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி நான் எங்கள் மதிப்புக்கு பதினேழு கிலோ வரணும்.
ஆ, ஏதாவது கூட்டி கழிச்சா ஏதாவது கிடைக்குமா?
கிடைக்கும், ஏதோ ஒரு ஹாபிக்காக வெட்டுறது.
சரி, இது என்ன ரகங்கள், எப்படி இருக்கும் டேஸ்ட்?
டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நாட்டாடு
நாட்டாடு அருமையா இருக்கும்னா.
அருமையாக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
இந்த மீடியம் சைஸ் தான் மக்கள் விரும்புதாங்களோ?
ஆமாம், மீடியம் பெருசு செட் ஆகாது.
ரொம்ப பெருசு ரொம்ப பெருசு செட் ஆகாதுண்ணா.
நாலு பல்லு நல்லா இருக்கும், நாலு பல்லு ரெண்டு பல்லு
ஓ, அதுக்கு மேல ஒன்னா மிஷின் நிறைய வைக்க வேண்டி இருக்குமா குக்கர்ல?
கறி. ஆமாம், டேஸ்ட் வராது, டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இது டேஸ்ட் இருக்கும்ண்ணா.
இதே நாங்கள் காலைல ஆறு மணிக்கு வந்து இப்போதான் பிடிச்சிருக்கோம். பிடி இருக்கு, நம்ம விலைக்கு இதுதான் அமைஞ்சுது.
ஆ, ஓ, தோதுவா இருந்துச்சுன்னா நிறைச்சனையாடா.
ஆமாம்.
நிறைய சனியா இருந்தா ரெண்டு குட்டி போடும்ண்ணே.
பார்க்க மூணு குட்டி ஆடு மாதிரி இருக்கா?
வயிறு இருக்கு, நம்ம வயிற்றுல இருக்கு என்னன்னு தெரியாதுல்லண்ணே. ஒரு மனசாட்சி ரெண்டு போட்டாலே நல்லது தானே.
அப்படியா?
ஆமா, நான் ரெட்டியார் குட்டி தான்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, கேள்வி பத்து ரூபாய் கேட்டிருக்காங்க.
ஆ,
ஆமா, தாண்ட மண்ணக்கு வரட்டும்னு இருக்கோம்.
பத்து தாண்ட மாட்டுக்கா.
சென்னையாடுல ஆடு மாதிரியா என்ன வித்து போவோம், பதினஞ்சாயிரத்துக்கு வித்து போவோம்.
ஒரு வாரம் கழிச்சு கொண்டு வந்தா தை மாசம் கொண்டு வந்தா இது விலை வேற தானே.
பதினஞ்சு ரூபாய்க்கு வித்து போவோம்.
உயரம் கொஞ்சம் குறவா இருந்த மாதிரி இருக்கா, நீள வாழை இருக்கு.
ஆடு கொஞ்சம் கட்டை சைஸ் ஆடு,
சரி, குட்டி என்னன்னா இதை குட்டியை நல்லா காப்பாத்துவோம். பால் ஒர்க் எப்படி இருக்கும்?
குட்டி ஜம்முன்னு இருக்கும், பால் நல்லா மடுகுட்டு ஆடு தானே.
நல்ல ஒர்க் ஆடுனா.
வறுக்காடு
வயசுல எப்படி என்ன செய்யுது ஆட்டுக்கு?
ஆடு எல்லாம் ஆடு தான்.
வாங்குறவங்களுக்கு லாபம் தானா?
இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வளர்க்கலாம். கடைசியா ஒரு பதிமூணுன்னா கொடுக்கலாம்னு பாக்காரு.
பதிமூணு எதிர்பார்க்காங்கண்ணா.
ஆமா, பதிமூணு பாக்காரு. இது நாட்டு நாட்டு ஆடு.
நாடு கண்ணி எல்லாம் கிராஸ். சும்மா பயங்கரமா இருக்குதே.
ஆமா.
பாளையங்கோட்டை அழகான செம்பரி கிடா.
ம்,
என்ன ரகம் அண்ணாச்சி இது? உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி
இது நல்லா நாட்டுக்குட்டி தான், நாட்டு ரகம் தான்.
நாட்டு ரகம் தான். ஓகே, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது நாங்கள் ஒரு சதக்கா பண்ணுறதுக்காண்டிய
ஒரு ஃபங்க்ஷனுக்காக. என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஃபங்க்ஷனில் அது ஒரு தர்மத்துக்காக வேண்டிய.
ஓஹோ, ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காகனா.
இது ஒரு பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபான்னு வாங்க.
பத்தாயிரம் ரூபாய் நீங்களே வாங்கிட்டீங்களா?
பத்தாயிரம் ரூபா நாங்களே வேணும், நாங்களே.
புரோக்கர் யாராச்சும் வாங்கினீங்க? பரவாயில்லையே. ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ கறி இருக்குமா?
ஒரு பத்து கிலோ பத்து கிலோ பத்து கிலோ
பத்து கிலோ சாதா பத்து கிலோ தாண்டும். எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி? ஒரு பத்து மாசம் இருக்குமா?
இருக்கும்.
பத்து மாசம் குட்டி.
ஆமாம்,
ஓகே, ஒண்ணு போதுமா? இன்னும்
இன்னும் பார்க்க போயிருக்காங்க, உள்ளே பிடிக்க போயிருக்காங்க.
இன்னும் எத்தனை குட்டி பிடிக்கணும்?
இன்னும் ஒரு ரெண்டு குட்டி.
பத்து மாசம் குட்டி பத்தாயிரம் ரூபா தான் இன்னைக்குள்ள மதிப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது லாபம் தானே இன்னைக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்ல. நாங்கள் எங்களுக்கு
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு. ஒரிஜினல் எட்டயபுரம் ஆடு. ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
வேம்பார் வேம்பார் வாங்கிட்டு போறேண்ணே.
எம்பார்.
ஆமாம்,
ஓகே, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
ரேட்டு கொஞ்சம் விலை கூட தான் இருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள?
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
ஆ,
இப்போ ஒம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
பரவாயில்லையா.
ஆமாம்,
வியாபாரம் அடிச்சு வாங்கியிருக்க. சம்சாரியால ஒன்பது ரூபாய்க்கு வாங்க முடியாது இல்ல?
எங்கே விலை விலை தீயாக தான் இருக்கு, விலை குறையல, கூட தான்.
அப்படியா? ஒன்பது ரூபா விலை கூடன்னு சொல்றீங்க. உங்க மதிப்பு அப்ப எவ்வளவுக்கு காணுது?
இது எவ்வளோ காணும்? பதினஞ்சு கிலோ. ஒம்பது ரூபாய்க்கு அசல் வண்டி வாடகை நம்ம கையில தான் போடுறோம்.
அப்படியா?
ஆமாம்,
இந்த வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
ஆ, வளர்ப்பு நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும், வளர்த்தா ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
ஒரிஜினல் வேலியாடு கொடியாடு.
ஆமா.
வேலை மூலம் என்னாச்சு?
இது வாங்கிட்டு போறீங்களா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கிட்டு போறேன்.
வாங்கிட்டு போறீங்க. எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஒரு குட்டி வாங்கி சிறப்பு குட்டி நல்லா இருக்கு, பார்த்து வாங்கியாச்சு. அண்ணாச்சி ஒரு ஒரு வருஷம் வளர்த்தா கிடா ஆயிரும்.
குடாய்க்கு விற்பீங்க.
ஆமா, கோயில் கோயிலுக்கு விட்டது மாதிரி.
வீட்டுல இருந்து குட்டிகள்லாம் வச்ச உங்களுக்கு சொந்த கோயிலுக்கு தானா?
ஆ, கோயிலுக்கு விட்டு சொன்னவள அஞ்சு ரூபா சொன்னாரு, நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டு.
ஆ, நாலு ரூபா. ஏ ரகம் எப்படி இருக்கு? ரகம்
ரகம் ஆமா,
வளருமா? ஆனா கிராஸ் குட்டி தான் உங்களுக்கு. எட்டாயிரம் சுத்தமானது இல்ல,
கிரா- சுத்தமான பொட்டு குட்டி கிடையாது, மீடியமா இருக்கும்.
மீடியமா இருக்கும்ண்ணே. ஏன் பொட்டு குட்டியா வாங்கிறேன், ஒரிஜினல் வாங்கிறேன் கூட ஆயிரம் ரூபா போட்டு எவ்வளவு சொல்றாங்க?
ஒரிஜினல் ரேட்டு கூட. ஒரிஜினல் ஆறு ஏழு ரூபா கிட்ட போகும்.
ஆனா அதுக்குள்ள வளர்ச்சி கிடைக்கும்ல அதுல.
ஆமா.
ஆழ்வானேரி
ஆழ்வானேரி எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
மூணு கொண்டாந்தா ஒன்னா வித்துட்டோம். ஒண்ணு ரெண்டு நிக்கி.
ஆஹ் ஒண்ணுல ஏதாவது லாபம் கிடைச்சா?
லாபம் கிடைக்கல, என்னவோ ஓடுது.
ஏதோ கிடைச்சது, அன்னைக்குள்ள ஓடிச்சு. ரெண்டு எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற வேலை
சரி, ரெண்டும் ஆறாயிரம்
ஆறாயிரம். மக்கள் எப்படி கேட்கறாங்க? ஏதாவது கேட்டாங்களா?
கேட்காங்க, மூவாயிரத்துக்கு கேட்காங்க.
ரெண்டு சேர்த்து ஒரு விவசாயியால விற்க முடியலை.
ரெண்டும் சேர்த்து.
வியாபாரினா வித்துருவாங்க அப்படிதானே? இது உங்ககிட்ட பிறந்த குட்டிகளா இல்ல வெளியே வாங்கின குட்டி?
இல்ல, கிடந்ததுதான்.
உங்ககிட்ட கிடந்ததா? இது தை மாசம் கொண்டு வரலாம். தை மாசம் கொஞ்சம் விலை இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா, இப்ப கெட்ட இடம் இல்ல, மழையா இருக்குல்ல.
எதுல வந்தீங்க? பைக்ல வந்தீங்களா ஆட்டோலையா?
ஆட்டோவும் வந்தோம்.
ஆட்டோ கூலி எவ்வளவு?
ஆட்டோ கூட ஆட்டோக்காரங்க.
ஆட்டோ வந்து ஆட்டோக்கு தான் கொடுக்கணும்.
ஆமா, ஒண்ணு கிடாய் ஒண்ணு பொட்டை.
பெண்களுக்கு எப்படிமா ஆடு வளர்ப்பு தொழில் எப்படி? நல்ல தொழிலா?
நல்லா சொல்லிதான்.
நல்ல தொழில், நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆ, நல்லா கிடைக்கும். வளர்த்தா துட்டு தான்.
ஆடு வளர்த்தா காசு தான்.
ஆமா, கொடிசா கொடுக்கறது காசு கிடைக்காது.
நீங்க
இப்படி கொடுத்தா காசு கிடைக்காது.
ஆஹ்
அது வளர்த்து குட்டி போட்டு கிடாயெல்லாம் பெரிய கிடாயம் ஆனாதான் துட்டு கிடைக்கும்.
நல்லா வளர்த்து விற்கணும்.
வளர்த்து விற்கணும்,
இப்படி எலும்பு தோலும்பு தான் ஒண்ணும் கிடைக்காது.
ஒன்றும் கிடைக்காது.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க? ஒரே ஆடு எத்தனை ஆடு வளர்க்க வீட்டுல? வீட்டுல
வீட்டுல என்னமா அவ்வளவுதான், ஆடு கிடையாது.
எல்லாம் காலி பண்ணிட்டீங்களா? ஓ, இனிமே இனிமே பிடிக்கணுமா?
காடு பிடிக்கணும்.
ரெண்டாவது பழையப்பேட்டை. இது உங்க சொந்த குட்டியால் நீங்க வியாபாரி?
சொந்த குட்டி தான்.
சொந்த குட்டி. என்ன காரணம் இப்ப கொண்டு வந்திருக்கீங்க?
வீட்டில் வெள்ளடி, அதனால கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியா? இட வசதி இல்லையோ?
ஆமாம், ஆடு நிறைய வந்திருக்கனால விலை இல்லை.
விலை இல்லாம நிக்கீங்க.
ஆமாம்,
சரி, இது எவ்வளவு சொல்றீங்க இந்த குட்டி?
மூணும் சேர்ந்து இருபத்தஞ்சி ரூபா கேள்வி.
மூவெட்டு இருபத்தி நாலு, எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளவு சொல்றீங்க?
ஆ, முப்பது ரூபா சொல்லுங்க.
முப்பதாயிரம். ஒரு அஞ்சு ரூபா வித்தியாசம் நிக்குது.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியில வாங்குனீங்க? எந்த ஊர்ல வாங்குனீங்க?
இது வந்து கயத்தாறு சந்தையில் வாங்கினது.
கயத்தார் குட்டி.
கயத்தாறு.
வளர்ச்சி எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ம், ஆ, நல்லா இருக்கும்.
வளர்ச்சி நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. வாங்கும் போது எவ்வளவு ரேட்டு?
வாங்கும்போது அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஐயாயிரம் ரூபா.
ஆமாம், ஒரு வருஷம் ஆகுது.
எத்தனை மாசம் வளர்த்திருக்கீங்க? ஏன் அப்போ குட்டி இனம் சரியில்லை, ரகம் சரியில்லை.
கேள்வி. ஆமாம், கேள்வி இல்லை, இன்னைக்கு கேள்வி இல்லை.
இல்ல அதுக்குள்ள வளர்ச்சி ஒரு வருஷத்துல சில எல்லாம் இருபது கிலோ கறி முப்பது கிலோ கறி வந்துருதுல்ல.
சின்ன குட்டியாக தான் பிடிச்சோம், உம்பிடு போல பிடிச்சா
ரொம்ப பொடிசா வாங்கினீங்களோ? அப்பவுமே ரேட்டு ஆயிரம் ரூபாய் கூட போட்டு வாங்கிட்டீங்களோ?
வாங்கி
இனி வருங்காலத்துல எப்படி ஆட்டு பண்ணியே பெருக்கலாம்னு ஐடியா இருக்கா? என்ன இருக்கு?
இருக்கு? அது ஏற்கனவே ஆடு கிடக்கு வீட்டில், இன்னும் ஒரு பத்து ஆடு கிடக்கு. இதை கழிச்சு கொண்டு வந்தோம்.
ஏன்னா இதுல தோல்வி மாதிரிலாம் தெரியுது.
ஆமாம், அதனால்
இது இனிமே தை மாசம் கொண்டு வந்தா நல்ல விலை இருக்கலாம் அண்ணாச்சி.
ஆமாம், தை மாதம் இப்போ இந்த மழை நேரம்னால வீட்டில் கொஞ்சம் வெள்ளடி இருக்கனால கொடுக்க,
தை மாசம் ஒரு பதினஞ்சு பேர். ஓ, மழைக்கு இடம் வசதி இல்லை, சத சதன்னு கிடக்கு, அதனால விற்க கொண்டு வந்தீங்கன்னா.
அதனால கொடுப்போம்.
ஊர்ல இருந்து வரீங்க, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இது நான் மேல நத்தம். இது மூணு குட்டி வாங்கியிருக்கு.
எதுக்காக
இது வளர்க்கறதுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
வளர்க்கறதுக்குன்னா சைஸ் சரிதானா?
சைஸாக தான் வளர்ப்பு.
எத்தனை மாசம் குட்டி இது?
இது ஒரு நாலு மாத்த குட்டி.
நான் ஆமா வாங்கிட்டு போறாங்க. என்ன காரணம்? ரெண்டு மாசம் குட்டி வாங்கலாம், ஒரு மாசம் குட்டி வாங்கலாம்,
இது நம்ம வளர்த்து நம்ம விற்கிறதுக்காண்டி வாங்கணும், வியாபாரத்துக்கு.
வளர்த்து விற்பீங்க.
ஆமாம்,
இல்ல நாலு மாசம் குட்டி தான் சரிதான், நாலு மாசம் குட்டி தான் வளர்ப்பு.
ஆமாம், இவ்வளோதான் வாங்கணும். அதுக்கு மேலே வாங்கி வளர்த்தா நமக்கு கட்டுப்படி ஆகாது.
ஓ, இதான் சரியான பருவம்.
ஆமாம்,
கும்பலா வந்திருக்கா லைட்டா.
ஆ கொம்பு வந்து எல்லாம் மூணுமே கிடாய். நான் அவங்க இருபத்தாறு ரூபா சொன்னாங்க, இருபத்தி இருபத்தி நாலுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ இருபத்தி நாலு மூவெட்டு இருபத்தி நாலு.
ஆ
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் இல்லையா?
வரி மதிப்புனா ஏழு கிலோ எட்டு கிலோக்குள்ள வாங்கும்.
ஏழு கிலோ எட்டு கிலோ.
ஆமாம், வேலையாட்டு மாதிரிங்காப்புல.
இல்ல வேலையாடு கிராஸ் என்ன வளர்ப்புக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
வீட்டுல இருந்து குட்டிகள் வளர்க்கீங்களா?
வீட்டில் செம்பரி குட்டி கிடக்கு, வெள்ளாட்டு கிடக்கு.
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க?
அங்கே ஒரு பத்து இருபது கண்ணம் கிடக்கு.
இருபது கிடக்கு. வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற நமக்கு விவசாயம்.
விவசாயம் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமாம்,
ஆடு வளர்ப்பு எப்படி நல்ல உண்மையில நல்ல லாபம் கிடைக்குதா?
அவன் பார்க்கணும், பார்த்தா உண்டு, லாபம் தான்.
பார்த்தா லாபம் தான். இதுல அருமையான ஆடுகள், வேலி ஆடு, கொடி ஆடு.
அறுபதாயிரம் அறுபத்தி எட்டு ரூபா சொல்றேன் நான். கொடியாடு எட்டு நாலு மூணு ஆடு ஒரு குட்டி.
அறுபத்தி எத்தனை எண்ணிக்கை? நாலு. ஆ
பட்டிக்காட்டுல வாங்கின ஆடு சூப்பர் ஆடு.
வளர்ப்புக்கு
அவங்க ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ரூபாய்க்கு கேட்காங்க.
உண்மையிலையா? பரவாயில்லையா?
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ரூபாய்க்கு ரேட்டு கேட்காங்க, கொடுக்கல. ஆடு நிக்கி.
அப்போ ஒரு ஆடு எவ்வளவு வருது ரேட்டு? பதினெட்டு ரூபா ரேஞ்ச் வருதோ?
ஆமா, பட்டிக்காட்டுல உள்ள ஆடு நல்ல ஆடு. அவ்வளோ ரெண்டு ரெண்டு வரி போடுற ஆடு தான். ஒரு ஆட்டுக்கு ஒரு குட்டி, ஒரு குட்டி ஆட்டுக்காரன் பிரிச்சுக்கிட்டான். மத்த ரெண்டு ஆடு சென்னை.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு சந்தை?
சந்தை இழுப்பு இல்லையே.
அண்ணா நாங்கள் கேடிசி நகர்ல இருந்து வரோண்ணா.
கேட்டி அருமையான கருப்பு கிடாவா பட்டையா?
கிடாயிண்ணா.
கருத்த கிடாய். எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் தேவைக்கு தாண்ணா.
கோயில் கொண்டா இப்போ இருக்கு நடக்குதா?
இல்லை, வைகாசி மாதம் ஒரு நாலு மாதம் வளர்ப்போம்.
வளர்த்து கோயில் கொடுப்பீங்க.
வளர்த்து கோயிலுக்கு. சொன்னது பதினாலாயிரம் ரூபா சொன்னாங்க,
பதினாலாயிரம் ரூபாய் சொல்லி முடிஞ்சது பதினொன்னு.
பதினோராயிரம் ரூபாய்க்கு.
பரவாயில்லையா? மூவாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்களா? யார் குறைச்சது?
நான் தான்.
நீங்களே குறைச்சிங்களா?
கறி மதிப்புனா ஒரு பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ எதிர்பார்க்கீங்க. அப்போ பரவாயில்ல, ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் ஒரு கிலோ கறி.
பரவாயில்ல. ஆ
சரி, கோயிலுக்கு நான் ஒரு இதை பார்க்கணும் அதை பார்க்கணும் சொல்லுவாங்களா? எல்லாம் சரியா?
ஆ அதெல்லாம் நல்லா வச்ச வச்ச ஒன்றும் இல்லை.
கொச்ச கிச்சம் இல்லையா? வரீங்க?
ரெட்டியார்பட்டி பக்கத்துல.
ஓகே, வியாபாரியா இல்லைன்னா நீங்க விவசாயியா?
நம்ம சம்சாரி தானே, வாங்குறதுக்கு தான் வந்தோம், வளர்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
இது வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போறோம். வெள்ளாடு, செம்பரியாடு.
வெள்ளாடு, நாட்டாடு, சாதாரண ஆடு தான்.
ஆமா, சாதா ஆடு தான். இது வேலியாடு அந்த மாதிரி கிடையாது, வகையான ஆடு கிடையாது, சாதா ஆடு தான்.
தாய்க்கு பார்த்து வாங்குனீங்களா இல்ல சும்மா சாதாரணமா வாங்கிட்டீங்களா?
சாதாரணமா வாங்கியிருக்கோம். சொல்ற விலை அண்ணாச்சி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தர மாட்டேன்னாரு. அவர்கிட்ட சண்டை போட்டு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ ஜோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டு குட்டி சேர்த்து.
ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு வாங்கியிருக்கேன் ஜோடி. ஆமா ஆமா.
மொத்தம் எவ்வளவு ஆச்சு பட்ஜெட் எல்லாம் சேர்த்து? ஒண்ணு ரெண்டு.
இது ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு, இது ஒரு மூவா ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், இது ஒரு ஆயா ஒரு எழுநூறு, ஒரு ஐயாயிரத்தி எழுநூறுவாட்ட ஆயிருக்கு.
ஆ ரொம்ப பொடி குட்டியா இருக்க, வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
வீட்டுல ஏற்கனவே ஒரு பத்து மா பத்து குட்டி கிடக்கு. மாடு வீட்டுல வச்சிருக்கேன். மாட்டுல பாலுக்காக இதை வச்சிருக்கேன். இது வந்து தொழில் கிடையாது எனக்கு.
ஆ
நான் யார்ட்டையும் சிமெண்ட் கடை வச்சு இப்போ ஒரு பத்து பேரை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
இது ஒரு சார்ந்த ஒரு மன திருப்திக்காக வளர்த்துங்க, ஆசைக்காக.
ஒரு ஆசைக்காக,
வீட்டுல யார்கிட்டயும் ரெண்டு மாடு வச்சிருக்கேன் தனியா.
ஆ இல்ல பாலுங்க கொஞ்சம் வெளியே கொடுத்தா எவ்வளவு குடிக்க? ஒரு லிட்டர் பால்.
லிட்டரு வித்தா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்தோம்.
ஆ இதுல போட்டா அந்த அமௌண்ட் கிடைக்குமா?
அது அமௌண்ட்டுக்காக இல்ல, அதான் சொல்லிட்டோம்ல, முதல்ல சொல்லிட்டோம்ல. நான் வந்து ஒரு மன நிறைவுக்காக வளர்க்கேன். சின்ன வயசுல இதெல்லாம் ஒரு வாங்கணும்னு ஒரு ஆசை. அன்னைக்கு அடுத்தவங்ககிட்ட இருக்கும்போது பார்த்தோம், இன்னைக்கு நம்ம வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
வளர்ப்புக்காக ஒரு ஆடு. என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வேலையாடு கிராஸ்.
வேலையாடா? வேலையாடு கிராஸ் தானா?
வேலையாடு கிராஸ்.
வேலையாடு கிராஸ்னா நல்லா இருக்கு. அதுவும் வேலையாடு குடி வீடு சேர்ந்ததுனா
ஆமா,
அது வேலையாடு
ஜம்புன்னு இருக்கிற.
ஆமா. பதினாலு சொன்னாங்க, ஒன்பது ஐநூறு.
ஆ ஈத்து ஈனிட்டா
ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து ஈடி இருக்கும்.
ஈனி இருக்கும்.
எட்டயபுரத்தை கம்பேர் பண்ணையிலங்க கொஞ்சம் பரவாயில்ல.
விலை குறவுதான்.
வீட்டில் ஒரு பத்து ஆடு இருக்கு.
பத்தாடு. என்ன ரகங்கள் எல்லாமே?
வேலையாடு கொடியாடு.
வேலையாடு கொடியாடு. வேலையாடு கொடியாடு உண்மையில் லாபம் தானா?
லாபம் தான். ஆடு நல்லா நீள வளமா இருக்கு. ஆடு அது கொஞ்சம் மேனி இருக்கு.
நீள வளம் பார்த்து வாங்கிருக்கீங்க, இப்படிதான் வேணும்.
ஆமா, நான் நின்ன ஆட்டுல இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால.
எந்த ஊர் அண்ணாச்சி?
கடையம், தென்காசி மாவட்டம் கடையம்.
தென்காசி மாவட்டம். உங்க ஊர்ல நிறைய சந்தைகள் உண்டா?
எங்க ஊர் சந்தையில இந்த மாதிரி பெரிய ஆடு வரதில்லை.
வரமாட்டுக்கு இப்போ இட்டடியில இருந்து.
ஆமா.
சும்மா வீட்டுல வளர்க்கறதுக்கு தான் குட்டி ஆசை.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வேலையாட்டில் கிராஸ்ண்ணே.
கிராஸ். சுத்த விளையாடு இல்லை, உயரம் இல்லை.
சுத்தம் வேலையாடு இல்லை. ஆமாம், இல்லை பத்து ரூபா சொன்னாங்க, ஏழு முடிச்சிருக்கு.
ஆ ஏழாயிரம் ரூபாய் விலை எப்படி இருக்கு?
ஆமாம், பரவாயில்ல.
ஏழாயிரம் ரூபாய் தான். இது வயசு என்ன அண்ணாச்சி? வயசு என்ன லாபம் நமக்கு?
வயசு நாலு பல்லு, நாலு குட்டி போடும்.
நாலு குட்டி போடுமா?
ஆமா,
பார்க்க அப்படி தெரியல, பொடிச்சாலா இருக்கு.
கிராஸ்ல
கிராஸு வளர்க்கறத பொறுத்து இருக்குண்ணே.
கிராஸ் புளியம்போர் கலர். ஓகே, யார் வளர்க்க போறா?
ஆமாம்ண்ணே, வீட்டில் பத்து இருபது ஆடு கிடக்கு.
அதுல என்ன ரகங்கள்?
பூரா செம்பரி செம்பரி ஆடு கிடக்கு, வேறு பள்ளி ஆடு கிடக்கு.
நான் இப்ப ஏன் வெள்ளாடு வாங்கியிருக்கேன்?
மழை வளர்க்க ஆசைப்படுறா.
ஆசை.
பெரும்ல குட்டி பெரும் விற்கலாம்.
இளைஞரா இருக்கீங்க, ஆயிரம் தொழில்கள் இருக்கு, அதை விட்டு ஆடு வளர்ப்புல இருக்கீங்க.
நான் கொ- கொத்தனார் வேலை தான் பார்க்கேன், கொத்தனார் வேலை தான் பார்க்கேன்.
கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமா
அப்ப உங்களுமே கொத்தனார் எல்லாரும் ஆடு வளர்க்கலாம்.
ஆமா ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆடு வளர்க்குறது இன்ட்ரெஸ்ட்.
ஆடு வளர்ப்பு ஏதாவது கஷ்ட காலத்தை உதவுமா அண்ணாச்சி?
ஆமா, உதவும்.
கண்டிப்பா உதவும்.
ஆமா, கண்டிப்பா உதவும்.
வளர்த்து குட்டி எடுத்தா லாபம்.
வளர்த்து குட்டி எடுக்கணும், எடுத்தாதான் லாபம்.
ஆமா.